தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஒரு ஆறரை ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. ஆறரை ஏக்கர் தோட்டத்தில் இப்போது நாம் பார்க்க வந்த ஆறரை ஏக்கரில் ஆறு ஏக்கர் முழுசும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை அதில் ரெண்டு ஏக்கரை பிரிச்சும் கூட வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனில் தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். தார் ரோடு முகப்பு தாங்க காடு. தோட்டம் வந்து தார் ரோடு முகப்பில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த கிணறு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரானுடைய மொத்தமே ஆறரை ஏக்கராவில் ஈசானி பகுதியிலையும் அமைஞ்சிருக்குது. இதில் இந்த ரெண்டு ஏக்கரா பிரித்து தராங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஏக்கரா தனியாக வாங்கிட்டோம்னா இந்த கிணறும் அது ஒரு சர்வீஸ் அஞ்சு ஹெச்பி சர்வீஸும் கொடுத்துட்றாங்க. கிணறு பாருங்கள், கிணத்துல மேலேயே தண்ணி கிடக்குது. இந்த ரெண்டு ஏக்கரா பிரித்து தர்றாங்கல்ல, அந்த ரெண்டு ஏக்கரானுடைய பகுதியில் ஈசானி பகுதியில் இந்த கிணறு அமைஞ்சிருக்குதுங்க வாஸ்து முறைப்படி. இப்போ இந்த மூலை தான் வந்து ஜலமூலைங்க. இந்த ஆறரை ஏக்கராவுக்கு சேர்ந்து ஜலமூலை இதுதான், ரெண்டு ஏக்கரா பிரித்து கொடுத்தாலும் ஜலமூலை இதுதான். இதிலிருந்து நம்ம வந்து நான் வாயு மூலைக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து நம்ம பார்க்க வந்த காடு தோட்டம். ரெண்டு ஏக்கரா இந்த மக்காச்சோளம் போட்டுருக்கிறது. பார்த்திங்கன்னா ஒரு சச்சதரமாக வந்துடுதுங்க, எந்த கிராஸும் இல்லாமல் ஒரு பொட்டியாட்டம் வந்துடுது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கராவுக்கு மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு அடியாட்டம் வருங்க. அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரோடு பேஸ் அந்த பக்கம் காட்டுறேன். இப்போ நம்ம ஜலமூலையிலேருந்து வாயுமூலை பகுதிக்கு நேராக போகிறோம். அது ஒரே நேரு தான், எந்த கிராஸும் இல்லை. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மரம் காய்ப்பு மரங்க. இந்த ரெண்டு ஏக்கராவுக்கு வந்து இருபத்தஞ்சி மரம் காய்ப்பு மரங்க. தண்ணி சோர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா இது சொட்டு நீர் எல்லாம் எதுவும் போடல, இல்லை வாய்க்கா வழியாகவே கட்டுறாங்க. இதுவுமே இதெல்லாம் வாய்க்கா தான். மண் ஓரளவுக்கு செம்மண், நல்ல மண், கொஞ்சம் லைட்டாக ஓடை கலந்த மாதிரி செம்மண்ணுங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் வாய்க்கா மூலியமாக தான் கட்டுறாங்க. மக்காசோளம் நல்லா சிறப்பாக இருக்குது. தென்னை மரம் பாருங்கள், நல்லா காய்ப்பு மரம், எல்லா மரத்துலேயுமே நல்ல காய்ப்பு. இது வந்து கருவேப்பிலை மரங்க, கருவேப்பிலை செடி.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கராவுக்குள்ளேயே வந்து ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரங்க. இதோட வந்து ரெண்டு ஏக்கரானோட எல்லை முடிஞ்சுதுங்க. இதோட இந்த மக்காச்சோளத்தோட இதோட வந்து இந்த ரெண்டு ஏக்கரானோட எல்லை முடிஞ்சுது. இதுதான் வந்து நல்லா சச்சதரமாக வந்துடுது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ இந்த மூளை வந்து வாயு மூளையாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலைக்கு ஒரே நேரம் தான், எந்த கிராஸும் வராது. குபேர மூலையும் அக்னி மூலையும் பார்த்திங்கன்னா தார் ரோடு முகப்பில் வந்துடுங்க. இப்போ இந்த ஆறு ஏக்கராக்கு அப்படியே அட்ஜாயிண்ட் கண்டினியூவாக வந்து இந்த ஆறு ஏக்கராவுக்கு வந்து தனியாக பார்த்தீங்கன்னா போரு, இந்த தொட்டி, தண்ணி தொட்டி, அதுக்கு தனியாக சர்வீஸு அப்படி இருக்குதுங்க. அதாவது ஆறு ஏக்கராவில் ரெண்டு ஏக்கரா பிரித்து கொடுத்துட்டாங்கன்னா மீதி நாலு ஏக்கரா இருக்குங்களா, அந்த நாலு ஏக்கராவுக்கு தான் வந்து இந்த தண்ணி தொட்டியும் அதுக்கு தனியாக போரு, சர்வீஸு இதெல்லாம் வந்து இந்த நாலு ஏக்கரா நாலு நாலு ஏக்கராவுக்கு வந்துடுங்க. இப்படி தான் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பக்கத்து காடுங்க. பக்கத்து காடுங்க பாருங்க, நல்ல செம்மண். இதே மண் தாங்க இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற காட்டுக்கும். அது மேல் மண் பார்த்தா கொஞ்சம் நம்மளுக்கு கலராக தெ கலர் கம்மியாக தெரியுது. இது உழவு ஓட்டு விட்டங்காட்டி க மண் பார்த்தா நல்லா சிகப்பாக தெரியுது. அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாம் வந்து அட்ஜாயிண்ட்டு, எல்லாம் ஒரே மண் தான். உங்களுக்கு டோட்டலாக வந்து ஆறு ஏக்கராவுமே முழுசுமே காட்டிடுறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராவும் உங்களுக்கு ஒரே செவ்வாய் டைப்பில் எல்லாம் நேருக்கு நேராக தான் வருது. எந்த கிராஸும் எதுவும் வரல. இந்த நாலு ஏக்கராவுக்கு உண்டான இந்த போருங்க இது பாருங்கள், இதுதான் போரு. இதுக்கு தனியாக சர்வீஸு, தண்ணி தொட்டி அப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதிலிருந்து அப்படியே வந்து குபேர மூலைக்கு ஒரே நேரு. அதாவது பாருங்கள், ஊரடி தோட்டம் தான். பக்கத்துல எல்லாம் ஊர் பாருங்கள், ஊர், கல்யாண மண்டபம், கோயில், இந்த மாதிரி எல்லாம் அமைஞ்சிருக்குது. பக்கத்து காட்டு மண், பக்கத்து காட்டில் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அக்கம் பக்கத்துலேயும் பாருங்களேன் தென்னந்தோப்பு. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னாங்க நம்ம இந்த அத்திக்கால அவிநாசி திட்டம் வந்ததுலேருந்து எல்லாம் நல்லா தண்ணி செல்வாக்காயிருச்சு. இதில் தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வரப்பில் தான் வச்சுக்கிறாங்க, அதாவது பொழியில் தான் வச்சுக்கிறாங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு மண் பாருங்கள், அந்த வாழை வந்திருக்கிற இடத்துலலாம் மண் பொழந்திருக்குது. அதனால் வந்து செம்மண் நல்லா தெரியுது. அந்த உழவு ஓட்டினா தானே அடிமண் மேலே வரும், அதனால தான் மண் கலராக தெரியுது. மேல் மண்ணை பார்த்தா கொஞ்சம் கலர் டல்லாக தெரியுது. இது லைன் தென்னை மரங்க.
அதிகமாக இல்லை, பொழியில் அங்கங்கே வச்சுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் மரம் வந்து நல்லா காய்ப்புங்க. இங்கே ஒரு போர் இருக்குது. இது சும்மா வெறும் போர் தான், மோட்டர் சர்வீஸ் இப்போ ரன்னிங்கில் இல்லை. இதுக்குண்டான சர்வீஸ் சொன்னாங்களே தனியாக, அந்த சர்வீஸ் பாயிண்ட்டு. அதுக்குண்டான சர்வீஸ் பாயிண்ட் இங்கே இருக்குது. இதில் இருந்தால் வந்து இந்த போருக்கு உண்டான சர்வீஸ்க்கு இந்த ரூமு, இந்த ரூம் வந்து இதுக்கு சேர்ந்தது மோட்டர் ரூமு. மொத்தமாக அரை ஏக்கராவுக்கு பார்த்தா இந்த லைன் தான் குபேர மூலையாக வந்துடும். ரெண்டு ஏக்கராவுக்கு அந்த பகுதியில் அந்த மக்காச்சோளம் குபேர மூலையாக வந்துடும். எப்படி பார்த்தாலும் ரோடு பேஸில் தான் வந்து குபேர மூலையும் அக்னி மூலையும் வந்துடும். வாயு மூலையும் ஜல மூலையும் அடுத்த அட்ஜாயிண்ட் காட்டுக்கு பக்கத்தில் வந்துடும். காடு வந்து ஆறு ஏக்கரா மொத்தமாக பார்த்தா சச்சாதாரமாக செவ்வக டைப்பில் வந்துடுது. ரெண்டு ஏக்கரா பிரித்து வாங்கும்போது நம்மளுக்கு ஒரு சதுரமாக வந்துடுதுங்க, சச்சதுரமாக வந்துடுதுங்க. பாருங்கள் வாழையெல்லாம் பாருங்கள், நல்லா சிறப்பாக பார்த்தா செவ்வாழை போட்டு விட்டுக்கிறாங்க. நல்லா இருக்குது. மண்ணெல்லாம் அருமையான மண்ணுங்க, செம்மண். மண்ணில் எந்த குறையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு ரோடு மூ காட்டிடுறேங்க பாருங்கள். அந்த ஊர், கோயில் இதெல்லாம் இருக்குது. ஊர் வீடுல பக்கம் பக்கத்தில் வீடு. தம்பி நம்மளையே பார்த்துட்டுருக்கிறான். இது அக்கம் பக்கத்து காடு. இதுதான் வந்து நம்மளுக்கு தார் ரோடு முகப்புங்க. இதிலிருந்து இதான் குபேர மூலை. இதிலிருந்தே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கடைசியாக வந்து அக்னி மூலை வரைக்கும் தார் ரோடு முகப்பு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடியாட்டம் வருங்க. இப்போ அந்த ரெண்டு ஏக்கரா பிரித்து தரான்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு வந்து இந்த வாழையும் மக்காச்சோளமும் ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. இந்த இடத்துல தான் குபேர மூலை வருங்க. இங்கேருந்து இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்குள்ளே முந்நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து இந்த ரெண்டு ஏக்கராவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் வந்துடுங்க, காய்ப்பு மரம்.
ஆறு ஏக்கராவுக்கு சேர்ந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்துங்க ஒரு அறுபது மரம் தென்னை மரம் வருங்க, காய்ப்பு மரம். ரெண்டு ஏக்கராவுக்கு பிரிக்கும்போது ஒரு இருபத்தஞ்சி மரம் தான் வரும். இது பாருங்கள், ரோட்டுக்கு தெற்கு திசையில் இருக்கிற தோட்டங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாமே இப்போ தான் மக்காச்சோளம் போட்டு விட்டுருக்குறாங்க. அதுக்கு அந்த பக்கம் தென்னந்தோப்பு, அந்த அந்த பக்கம் மா மாட்டு சோளம். இப்படி வந்து இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டம் எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தாரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குது. இந்த தோட்டத்தினோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரினுடைய விலை தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து குறைச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நேரில் வாங்க. இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா, வீடியோவில் இந்த தோட்டம் பிடிச்சா நம்மளுக்கு ஒரு லைக் பட்டன் அமுத்தி விட்டு வாங்கலாங்கிற ஐடியா இருந்தால் நேரில் வாங்க. ஒரு வாட்டி காட்டை நேரில் பாருங்கள். அப்புறம் காட்டுக்காரர்கிட்ட நாம் நேரடியாக பேசிக்கலாம். ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம். ரெண்டாவது நன்றி வணக்கம் சொல்லாததுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மண்ணு தடம் வந்து நாம் பார்க்க வந்த இந்த காட்டுக்கு சேராது. இது வந்து மேலே இருக்கிற காட்டுக்காரருக்கு தான் பாத்திப்படுது. நம்மளுக்கு தாரோடு முகப்பு மட்டும்தான். இதையும் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.